என் பெயர் நிர்மலா. நான் திருப்பந்துருத்தியிலிருந்து வருகிறேன். என் கேள்வி என்னன்னா, நீங்கள் தர்மம் செய்வது உங்கள் நன்மைக்காகவா, இல்லை உங்கள் கடவுள் சொன்னார் என்பதற்காக தர்மம் செய்கிறீர்களா?
<laughs> நல்ல கேள்விதான் கேட்டிருக்காங்க. நிறைய தான தர்மம்லாம் செய்கிறேன் போகிறேன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் யாருக்காக செய்கிறீங்க? உங்கள் கடவுள் சொன்னாங்கிறதுக்காக செய்றீங்களா, மனுஷங்களுக்காக செய்றீங்களா, என்ன செய்றீங்க, உங்கள் நோக்கம்தான் என்ன என்று சகோதரி அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே எந்த ஒரு கடமை, தர்மம் மட்டுமல்ல, எந்த கடமை எடுத்துக்கொண்டாலும் அதனை மூன்று நோக்கங்களுக்காக நாங்கள் செய்கிறோம். ஒன்று, இறைவனை திருப்திப்படுத்துவது. இறைவன் ஆணையிட்டான். ஏனென்றால் நம்ம எல்லாம் இறைவன் படைத்தான், நமக்கு ஆற்றல்களை வழங்கினான், வாழ்வாதாரங்களை வழங்கினான், நமக்காக பஞ்சபூதங்களை படைத்தான், நமக்கு வாழ்வதற்கான வழிமுறைகளை நெறிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்தான். அந்த இறைவன் நமக்கு ஒரு கட்டளை இடுகிறான் என்று சொன்னால் அது நம்முடைய நன்மைக்காகத்தான் இருக்கும். அதனால இறைவனுக்கு எந்த லாபம் கிடையாது. உங்களுக்கு ஒரு கட்டளை இட்டால் இறைவனுக்கு என்ன லாபம்? நீங்கள் தொழுதால் இறைவனுக்கு என்ன லாபம்? நீங்கள் தான தர்மம் கொடுத்தால் இறைவனுக்கு என்ன லாபம்? உங்களுக்கு தான். ஆகவே அப்படிப்பட்ட இறைவன் சொல்லுகின்ற ஒரு கட்டளையை இறைவனுடைய அடிமையாக இருக்கின்ற ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது இறை நம்பிக்கையினுடைய ஒரு பகுதி. ஆகவே இறைவன் ஒரு கட்டளையை சொன்னால் அது மனித குல நன்மைக்காகத்தான் இருக்கும் என்ற அடிப்படையில் இறைவனை திருப்திப்படுத்துவதற்காகவும் அந்த காரியத்தை செய்கிறோம். முதலாவது காரணம். ரெண்டாவது, எங்களுக்காகவும் செய்கிறோம். இந்த தான தர்மம் செய்வதனால் மனிதனுக்கு என்ன லாபம், அந்த தான தர்மம் செய்பவனுக்கு என்ன லாபம் என்பதை நாம் முதலாவதாக பார்க்க வேண்டும். இந்த தானத்திற்கு அரபியிலே ஜக்காத் என்று பெயர். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஜக்காத் என்று சொல்வார்கள். ஜக்காத் என்ற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. ஒன்று தூய்மைப்படுத்துதல் என்று ஒரு பொருள். தூய்மைப்படுத்துதல், பியூரிஃபிகேஷன். தான தர்மம் கொடுப்பதினால் நீங்கள் தூய்மை அடைகிறீர்கள். என்ன தூய்மை? உங்களுடைய உள்ளம் தூய்மை அடைகிறது. உலோபித்தனம், கஞ்சத்தனம், பேராசை, பொருளாசை இவற்றிலிருந்து விடுபட்டு மனிதநேயம், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நல்ல எண்ணங்கள் எல்லாம் இந்த தான தர்மத்தின் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகிறது. ஆக உங்களுடைய உள்ளத்தை அது தூய்மைப்படுத்துகிறது. ஜக்காத் என்பதற்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு, வளர்தல் என்று அர்த்தம். இன்கிரிமெண்ட், வளர்தல். என்ன வளர்கிறது? தானம் கொடுத்ததுனால உன் செல்வம் ஒன்றும் அழிஞ்சு போயிடாது. தானம் கொடுத்து போண்டி யானை பணம் எவனும் உலகத்தில் கிடையாது. கொடுக்க வேண்டிய முறைப்படி எப்படி கொடுக்க வேண்டுமோ முறையாக அளந்து கொடுத்தால் அதனால யாரும் அழிந்து போவதில்லை. ஆக உன்னுடைய செல்வம் மேலும் மேலும் வளரும், பல மடங்காக இறைவன் உனக்கு திருப்பி தருவான்.
ஆக என்னுடைய நன்மைக்காக நான் கொடுக்குறேன், என்னுடைய உள்ளம் திரு தூய்மை அடைகிறது, அதற்காக கொடுக்குறேன். தானம் கொடுத்தால் என்னுடைய பாவங்கள் போகிறது, நான் செய்த சில பாவங்கள் இந்த தானத்தின் மூலமாக கழிந்து விடுகிறது, அதற்காக கொடுக்கிறேன். மறுமையிலே எனக்கு சொர்க்கம் கிடைக்கும், அதற்காக கொடுக்கிறேன். இது ரெண்டாவது. ஆக கடவுளுக்காக ரெண்டாவது, எனக்காக, மூன்றாவது மற்ற மனிதர்களுக்காக. ஏனென்றால் படைப்புகளை நேசிக்க வேண்டும் என்று இஸ்லாம் தெளிவாக சொல்கிறது. மல்லா யர்ஹமுன்னாஸ லா யர்ஹமுல்லா, யார் படைப்புகளை நேசிக்கவில்லையோ அவர்களை படைத்தவன் நேசிக்க மாட்டான். மனிதர்களை எவன் நேசிக்கவில்லையோ அவர்களை இறைவன் நேசிப்பதில்லை. கண்ணுக்கு தெரிகிற மனிதனை நேசிக்காதவனா கண்ணுக்கு தெரியாத இறைவனை நேசிக்க போகிறான் இல்லையா? ஆக இறைவனுடைய படைப்புகளை நேசிக்காதவனா படைத்த இறைவனை நேசிக்க போகிறான். நபிகள் நாயகம் சொன்னார்கள், படைப்புகள் அனைத்தும் இறைவனுடைய குடும்பம், படைப்புகள் அனைத்தும் இறைவனுடைய குடும்பம். நாமெல்லாம் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். யார் படைப்புகளுக்கு உதவுகிறானோ அவன்தான் இறைவனுக்கு நெருக்கமானவன் என்று சொன்னார்கள். ஆக படைச்சு படைப்புகளுக்கு உதவி கொண்டே இருக்க வேண்டும். பிற மனிதர்களுடைய துன்பங்களை போக்க வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், மறுமையிலே இறைவன் கேட்பானாம் அடியானை பார்த்து, இந்தாப்பா நான் நோயிட்டிருந்தேனே, என்னை நீ பார்க்க வந்தாயா என்று இறைவன் கேட்பான். இவன் சொல்வானா, கடவுளே உனக்கு நோயா? இந்த உலகத்தையெல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற ரட்சிக்கின்ற உனக்கு நோயா என்று கேட்கிற போது இறைவன் சொல்லுவான், என்னுடைய அடியான் ஒருவன் நோயிட்டிருந்தான், ஒரு மனிதன் நோயிட்டிருந்தான், நீ அவனுக்கு உதவி செய்திருந்தால் என்னை நீ அங்கு கண்டிருப்பாய். ஆக பாதிக்கப்பட்ட மனிதனுக்கு உதவி செய்வது இறைவனை நெருங்குவதற்கான ஒரு வழி. ஆக மனிதர்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் போக்க வேண்டும், இது ஒரு மனிதனுடைய கடமை. ஆக மூணு காரியத்துக்காக நாங்கள் எதையும் செய்கிறோம். ஒன்று கடவுளுக்காக, ஒன்று எங்களுக்காக, இன்னொன்று பிற மனிதர்களுக்காக. ஆக இந்த மூன்று நோக்கத்திற்காக இந்த தர்மம் மட்டுமல்ல, எல்லா காரியங்களும் இதற்காகத்தான் செய்யப்படுகிறது.